ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்ரே பயிற்சி பழங்களை பற்றி தான் சொல்ல போறோம் பொதுவாக சுக்ரன் அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார் அந்த சுக்கரனானவர் ஒரு ராசியிலையும் முப்பது நாட்கள் இருப்பார் ஒரு மாதம் இருப்பார் அது போல இப்போ மேச மேசராசிலிருந்து ரிஷபராசியான தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறப்போகிறார் அதுவும் கேட்டீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சரிங்களா இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கோ இந்த சுக்கர எப்படி இருக்க போகுது தான் இந்த பதிவில் இப்போ விரிவாக பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதன் வணக்கம் ஓம் குருப் யோனும நற்பவி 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 ஓம் காஞ்சி வாசாய வித்மகி சாந்த ரூபாய் தீமகி தன்னோ சதி செய்த பிரசோதியா என்னோட ஆத்மா ததி ஓமன மகா காளி வணங்குறேன் ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின் தீமகி தன்னோ அகோர பிரசோதியா பொதுவாக சுக்கரன் மாச மாதம் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் தான் இது சமீப காலமாக இப்போது மாசத்து கிரகத்தோடைய பயிற்சியும் பார்த்துட்டு வராங்க அது கண்டன் கிடைக்குதோ கிடைக்காததோ அப்படின்றது கூட இல்லை ஆனால் நவ கிரகத்தையுடைய பயிற்சியும் சொல்றது தான் நல்ல ஒரு ஜோதிடனுக்கு விசேஷமான நன்மை தரும் ஏன்னா ஜோதிடர்கள் எல்லாருமே நாள்தோறும் நவக்கிரகத்தை பற்றி தான் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துன்னு வராங்க அதனுடைய பலாபலம் சொல்லிட்டு வராங்க அதனால அவங்களுக்கு ஏற்படப்படும் நன்மை தினமை கூட அவங்க தீர்த்துக்கிறாங்க அதுக்குண்டான உபாயங்களும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த துறைக்கு வந்து வராங்க அப்படி இருக்கும்போது இந்த சுக்கர பயிற்சியை சொல்றதை நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்ல போகிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவரைக்கும் இல்லாத சுக்கர பயிற்சியாக இந்த சுக்கர பயிற்சி இருக்க போயிருது அஷ்டலக்ஷ்மி யோகம் தரும் சுக் சுக்கர பயிற்சி ஏன் அப்படி சொல்கிறேன்னா சுக்கரன் மேச ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ராசிக்கு வருகிறார் ராசி சாட்சா கிருஷ்ண பரமாத்மாவுடைய ராசியாக சொல்லப்படுகிறது அப்போ கிருஷ்ணன் இருந்தால் லக்ஷ்மியும் அங்கே தான் அவரோடு தான் இருப்பார் அந்த லக்ஷ்மியார் சுக்கரனுடைய அதி தேவதையா சொல்லப்படுகிறார் அப்போ அந்த லக்ஷ்மியும் அங்க இருக்கிறார் பிறருடைய வீட்டில் அந்த சுக்கரன் சொந்த வீட்டுக்கு வர்றார் அப்போ எவ்வளவு சந்தோஷமான விஷயம் கிருஷ்ணபெருமாத்தோட அருள் மகாலட்சுமியோட அருள் அஷ்டலட்சுமியோட அருளும் கிடைக்க போகுது இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ராசிக்காரங்க மட்டும் இல்லை அந்த சுக்கிரனவர் பார்க்க ராசிகளையும் இருக்கக்கூடிய ராசி இடத்துடைய அதி பலங்களையும் சொல்லி விரிவாக எடுத்து சொல்லி இந்த சுக்கரன்வர் அசுரகுருவார் குருவார் அசுரர்களுக்கு தலைவனான அசுரகுரு என்று போற்றப்படுகிறார் அவர் இப்போ யாரோடு சேர்ந்திருக்கிறார் தேவகுரு என்று சொல்லப்படுகின்ற பிரகஸ்பதி ஆகிய குருவோடு சேர்ந்திருக்கிறார் இது பெரிய விசேஷம் இது மாதிரி நடக்கிறது சாதாரண விஷயம் அல்ல நீங்கள் கேட்கலாம் தேவகுருக்கும் அசுரகுருக்கும் குருக்கும் பகைதானே அவங்க எப்படி நல்ல பலன் தருவாங்க அங்கே தான் விஷயம் இருக்கு நல்லா கேட்டுங்க ஒரு ஒரு போட்டின்னு இருந்தால் அதில் வந்து ஒரு பேராசை பொறாமையெல்லாம் இருக்கும் ஒரு அரசாங்கத்து கூடங்க ஒரு அரசாங்கம் ஒரு உதவி பண்ணிச்சின மக்களுக்கு அது எதிர்கட்சி தலைவரும் பண்ணுவார் ஏன்னா நாளைக்கு அவர் வரணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் மக்களுக்கு செய்வார் போட்டி போட்டுன்னு செய்வாங்க இவர் ஒன்று செஞ்சால் அவர் ஒன்று செய்வார் அப்போ கண்டிப்பாக அப்போ குரு ஒன்று செஞ்சால் சுக்கரன் கண்டிப்பாக செய்வார் சுக்கரன் செஞ்சால் குரு செய்வார் போட்டா போட்டி தான் அங்கே நிலவ போகுது போட்டி போட்டுன்னு அவங்க பலன்களை கொடுக்க போகிறாங்க நீ கொடுக்க போகிறியா நான் கொடுக்க போறியா அப்படின்னு தான் கொடுக்க போகிறாங்க அதனால் இந்த இப்பேற்பட்ட விசேஷமான சுக்கர பயிற்சியை கவனமாக கேட்டு நீங்கள் நற்பலனை பெறணும் இதை விட்டுட்டால் அதுக்கப்புறம் ரொம்ப வர்றது கஷ்டமான விஷயம் ஏன்னா குருவோடு சேர்கிறது கஷ்டமான விஷயம் அதனால் சுக்கரன் இருக்கும்போதும் குரு இருக்கும்போதும் ஓதா குறைக்கு இந்த சுக்கர பயிற்சி ஆகும்போது சூரியனும் இருக்கிறார் எப்படி தேவகுரு குரு பிரகஸ்பதி அசரகுரு சுக்கரன் சொல்லும்போது ராஜகிரகம் அதாவது நவகிரகத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானும் கூட இருக்கிறார் அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் சூரியன் சுக்கரன் குரு இந்த மூரும் சேர்ந்திருக்காங்க இந்த மூரை சேர்ந்திருக்கும்போது மக்களுக்கு நல்ல பலன்தான் கொடுக்க போகிறாங்க பொதுவாக அரசாங்கத்தாருக்கு நன்மை ஏற்படும் அரசாங்கத்துக்கு வந்து பல நாடுகள் பல வேலை இப்போது ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம் உதவி பண்ணுவாங்க இல்லையா இப்போ நடக்கும் அது இல்லாமல் இப்போது அந்த மாநிலத்துக்கெலாம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து உடவு செய்யாமல் கூட இருந்திருக்கலாம் இவங்க கேட்டிருக்கலாம் அவங்க த தடப்பட்டு கொடுக்க முடியாமல் சந்தை சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் கூட கொடுக்காமல் இருந்திருக்கலாம் அதெல்லாமே இப்போ இந்த நாட்களில் கொடுக்க போகிறாங்க அப்போது பல வகையில் மக்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்க போகுது ஆன்மீகத்தில் இருக்க பெரியவர்கள் ஜோதிடர்கள் அருள்வாக்கு அருளாளர்கள் இவர்கள் மூலியமாகவே நல்ல விழிப்புணர்வு போகுது மக்களுக்கு இதெல்லாம் வந்து நடக்கப்போகுது கண்டிப்பாக போகுது இந்த சுக்கர பேச்சால் சுக்ரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி அருள் கிடைச்சி பரிபூர்ணமாக கிடைச்சி அஷ்டலட்சுமி யோகம் என்ற யோகத்தோடு விளங்கி உங்களுக்கு பலனை வாரி வழங்க போகிறார் அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் நல்லா கேட்டுங்க ஒரு லட்சுமி அருள் இருந்தாலே பெரிய விஷயம் அஷ்டலட்சுமி அருள் கிடைக்கப்போகுது அப்போது இந்த பலன்கள் ரொம்ப நல்லதாக இருக்க போகுது நான் சொல்லக்கூடிய அந்த பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை கவனமாக கேட்டு அதனுடைய பரிகாரங்கள் இறை வழிபாடுகள் இதெல்லாமே நீங்கள் நான் சொல்வதை கேட்டு அப்படியே நடந்தீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு வாழ்த்தி இந்த சுக்கர பயிற்சி எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகள் வழியாக சொல்ல போகிறேன் கடகராசிக்காரங்களுக்கு உண்டான சுக்கர பயிற்சி தான் சொல்ல போகிறேன் இந்த பயிற்சி ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது கடகராசிக்கு ஏனென்றால் அந்த சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வந்து அமரப்போகிறார் ஒரு பெரிய விஷயம் அதுவும் லாபஸ்தானம் அது இல்லாமல் உங்களுக்கு ராசியிலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் பதினோராம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் அதனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷமான நான் சொல்ல போவேன் அதனால் நல்லா கேட்டுங்க பொதுவாக பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய எந்த கிரகம் இருந்தாலும் ஜாதகத்தில் கூட சரி பிறந்த ஜாதகத்தில் கூட பதினோராம் இடம்னு எல்லா வகையில லாபத்தை கொடுக்கக்கூடியது அந்த லாபஸ்தானத்தில் கிரகம் இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி நன்மை தான் செய்யும் அதே மாதிரி தான் இப்போ கோச்சாரத்தில் இந்த கடகராசிக்கு சுக்கரன் வந்து பதினொம்படத்துக்கு வந்துட்டு போகிறார் பதினொன்றாம் இடத்தில் வந்திருக்கும் போது ஏற்கனவே அங்கே குருவும் சூரியனும் இருக்கிறாங்க குருவும் சூரியன் இருக்காங்க கண்டிப்பாக கடகராசி பெண் ராசி நீர் ராசி அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ராசி அப்பேற்பட்ட ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கரன் லாபஸ்தானத்தில் ராசி அதிபதியான சந்திரன் உச்சம் பெற்ற வீடான இந்த ராசியில் வந்து அமரும்போது ஓஹோன்னு இருக்க போகிறீங்க இந்த சுக்கர பயிற்சி காலகட்டம் கடகராசிக்கு குருவும் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கார் தேவகுருவும் இருக்காருங்க அசுரகுரும் இருக்கார் சூரியனும் கூட இருக்கிறார் இந்த சுக்கர பயிற்சியை நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது தவிர்க்கக்கூடாது கூடாது இப்போ நான் சொல்லக்கூடிய பழமொழில் நீங்கள் கடைப்பிடிச்சுன்னா கண்டிப்பாக கடகராசிக்காரங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லேருந்து விலகி வந்து நீங்கள் தான் டாப்பாக இருக்க போகிறீங்க அப்போது பதினொம்படத்துக்கு சுக்கரன் வந்திருக்கும்போது மூத்த சகோதரர் மூலிமா அவங்களுக்கு உதவி உத்தாசம் கிடைக்கும் ஒரு அண்ணனோ அக்காவோ கூட பிறந்தவங்க தான் வரைக்கும் கவனிக்காமல் இருப்பாங்க அவங்களே பொண்ணு பண்ணி கேட்பாங்க அவனுக்கு என்னப்பா வேணும்வாங்க அவங்களே விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க விலகி போனவரெல்லாமே விரும்பி வந்து சேருவாங்க இது வந்து நட்பு வகையிலையும் தொடரும் உறவினர் வகையிலையும் தொடரும் பழக்க வழக்கங்கள் கூட பிரிஞ்சு போயிருக்கலாம் அவங்கள கூட வந்து சேருவாங்க இப்போது எல்லோரும் சேரக்கூடிய நேரம் தான் இப்போது அப்போ உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் என்னடா நம்மளை விட்டுட்டு போயிடுனாங்களே இப்போ வந்துட்டாங்களேன் அப்படிப்பட்ட இட நேரம் தான் இப்போ வந்திருக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் இது இல்லாமல் பெண்கள் வகை ஏற்றம் கண்டிப்பாக உண்டு நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா துணிச்சலாக எல்லா விதிலையும் இறங்கலாம் பிளான் போட்டு திட்டம் போட்டு வகித்து வெற்றி பெறலாம் இது மாதிரிலாம் செய்யலாம் போட்டி பந்தைங்களாம் கலந்துக்கலாம் வெற்றி கிடைக்கும் பெரிய மனுஷன் தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கும் பெரிய பெரிய விஐபியோட தொடர்பு கிடைக்கும் அப்போ விஐபி தொடர்பு கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கணும் அதுக்கு தான் நான் எப்பவுமே சொல்லுவேன் எல்லாருக்குமே அது யாருமே யூஸ் பண்ணுறதில்ல அது அவங்க நேரங்காலம் சரியில்லைன்னா கூட நீங்கள் டச்சு வச்சுட்டே இருங்க அப்போது எங்களை போன்றவங்கள்கிட்ட நீங்கள் கலந்து ஆலோசனை பண்ணலாம் விஐபி தொடர் கிடைச்சிருக்கும் போது நான் எப்படி இந்த மாதிரி கிடச்சிருக்கு நான் எப்படி பண்ணுன்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க அதுக்கு தானே நாங்கள் இருக்கிறோம் அப்போ அதை பயன்படுத்திங்கன்னு தான் சொல்ல வரேன் நிறைய பேருக்கு பெரிய பெரிய பிரபலமானவங்க தொடர்பு கிடச்சி கூட நான் ஏன் இப்போ அவங்களை கேட்கணும் அப்படின்னு ஒரு மனசாட்சி தடுத்து இருப்பாங்க அது தவறு சமீபத்தில் கூட நிறைய நான் பார்க்குறேன் இப்போ நான் அவங்க இறந்த பிறகு அவர் வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் நான் இருந்தேன் அவர் பக்கத்து வீட்டில் தான் இருந்தேன் ஆனால் அவர்கிட்ட நான் எந்த உதவி வாங்கிக்கல செய்யலை இப்படி தான் சொல்லுவாங்க என்னமோ தோணலை எனக்கு அப்படின்வாங்க அதில் எப்பயுமே உங்களுக்கு ஒரு தொடர்பு கிடைச்சுன்னா அது வந்து இறைவன் கொடுக்குற ஒரு தொடர்பு தான் நினச்சிக்கணும் நீங்கள் உங்களே நீங்களே அது தேடி வருது உங்களுக்கு கிடைக்கிறதுன்றது கிடையாது உங்களுடைய முயற்சி எதுவுமே கிடையாது நல்லா கேட்டுங்க உங்களுக்கு எது நடந்தாலும் அது இறை சக்தியால் தான் நடக்கும் அந்த கர்மா கரைஞ்சிட்டா உங்களுக்கு அந்த பலன் வந்து சேரும் அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஆஹா நம்ம கர்மா கரைஞ்சிச்சு போலக்கு ஜாதகத்தில் இல்லாத நல்லதும் நடக்கக்கூடிய விஷயம் எப்போ நடக்கும்னா கர்மா கரையும் போது தான் நடக்கும் அப்போது கடகராசிக்காரங்களுக்கு கர்மா கரைஞ்சுன்னே நடிச்சுங்க அதுதான் உண்மை இப்போது உங்களுக்கு நல்ல காலம் இருக்குது அதனால் அதை பயன்படுத்திங்க எல்லா வகைகளுக்கு ஏற்றமும் கிடைக்கும் அது இல்லாமல் இடத்தை பார்க்குறாரு அஞ்சாமிடம் பார்க்கும்போது பூர்வ புண்ணியம் நீங்கள் இப்போல்லாம் வந்து பூர்வ புண்ணியம் புண்ணியஸ்தல யாத்திரை போயிட்டு வரலாம் முன்னோர்கள் செய்ய வேண்டிய அந்த பூஜை முறைகள்லாம் செய்யலாம் தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம் காசி ராமேஸ்வரம் அது மாதிரி முக்கியமான இடங்கள் போய்ட்டு வரலாம் அது இல்லாமல் மக்கள் தொடர்புன்னு சொல்லும்போது பழக்க வழக்கலை ஏற்படுத்திங்க எந்த காண்டெக்ட் கிடைச்சாலும் மிஸ் பண்ணாதீங்க நீங்கள் பழகிட்டே உங்களுக்கு நல்லவங்களாக தான் வச்சுங்க கெட்டவங்களாக தான் ஒதுங்கி தப்பு கிடையாது ஆனால் அந்த டச்சை வச்சுக்கணும் அதுதான் இப்போது இந்த கடகராசிக்காரங்களுக்கு அரசியலிலும் ஆன்மீகத்திலையும் சினிமா துறையில் உள்ளவங்க கண்டிப்பாக முன்னாடி மூணு துறையில் உள்ளவங்க இந்த சுக்கர பயிற்சியால் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவார்கள் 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 இது உண்மை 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 அது நீங்கள் கண்டிப்பாக இது அண்டர்லைன் பண்ணி மனசில் வச்சுங்க இது இல்லாமல் இது எப்படினாக்கா ஒரு டேனிங் பாயிண்ட் கிடைக்க போகுது உங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக முன்னுக்கு வந்துடுவீங்க அது தெய்வ கூட இருக்கலாம் அதுதான் உண்மை அப்போது ஒரு உபாசனை பண்ணீங்க ஒரு தெய்வத்தை நீங்கள் பெரும்பாலும் பெண் தெய்வம் தான் கடகராசேகர் உபாசனை பண்ணுவாங்க அந்த மாதிரி உபாசனை பண்ணி போயிடுச்சிங்க இது போல காலகட்டங்களில் பெண் தெய்வத்தை உபாசனை பண்ணி கொண்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்களோட புத்திர புத்திரிகள் குழந்தைகள் பாக்கியாக இருந்தால் குழந்தை பிறக்கும் குழந்தைங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சிகள் மேம்படும் இதெல்லாமே இப்போ கடகராட்சிகள் போகுது அதனால் ரொம்ப விஷயம் நல்ல விஷயங்கள் தான் நடக்கப்போகுது நீங்கள் அம்பாவை வழிபட்டுவாங்க தாயார் பெருமாள் வழிபட்டுவாங்க அம்பாள் எந்த அம்பாளாக கூட இருக்கலாம் உக்கரமான தெய்வங்கள் கூட நீங்கள் வழிபடலாம் வாராகி அம்மன் வழிபடலாம் காளிகாம்பால் வழிபடலாம் காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி அங்காள பரமேஸ்வரி அம்மன் இது மாதிரி எண்ணற்ற தெய்வங்கள் இருக்காங்க இது மாதிரி அவங்களெல்லாம் வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷமான நற்பலனாக உங்களுக்கு நடக்கப்போகுது பெரியம்மன் பானியம்மன் அப்படி சொல்லப்படுது எல்லாமே வழிபட்டு வரலாம் அதனால் வந்து இப்போ உள்ள காலகட்டங்களில் நீங்கள் அந்த மாதிரி வழிபட்டு வரலாம் இருந்தால் வேண்டுதல் நிறைவேற்றலாம் பிரார்த்தனை செய்யலாம் தொடர்ந்து ஆன்மீகத்தில் மு முன்னேற்றமாக இருக்கலாம் நீங்கள் நான் சொன்ன இந்த மூணு துறையில் உள்ளவங்களாக இருந்தால் அந்த மூணு துறையிலுமே முன்னேற்றம் முயற்சி செய்யலாம் அரசியல் சினிமா ஆன்மீகம் இது மாதிரி இல்லை கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரவிபாலெல்லாம் பண்ணிட்டு வாங்க சுக்கருக்கு வந்து வெள்ளிக்கிழமெல்லாம் வாங்கிட்டு வாங்க தா சுமங்களுக்கு வந்து ஆறு பெண்களுக்கு குறைஞ்சது தாம்பூலம் கொடுங்க தான தர்மம் பண்ணுங்கள் தான தர்மம் பண்ணும்போது தயிர் சாதம் அது மாதிரி லெமன் சாதம் லெமன் தயிர் இது பண்ணிட்டு வரலாம் இல்லைன்னா எல்லா காயும் போட்டு பிரிஞ்சு மாதிரி சொல்லுவோம் இல்லையா வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லுவோம் இது இந்த மூணு சாதமே பண்ணால் ரொம்ப விசேஷம் இது இல்லாமல் கடகராசிக்கு பெரும்பாலும் நான் என்ன சொல்லுவேன்னா ராசியாக இருக்கனால இப்போல் காலகட்டம் கோடைவு காலமாக இருக்கிறனால அங்கங்கே பந்தல் திறக்கிறாங்க நீங்கள் நீர் மோர் கொடுக்கலாம் இளநீர் வாங்கி கொடுக்கலாம் தர்பூசணி வெள்ளரிக்காய் இது மாதிரி தாக சாந்தி கொடுக்கக்கூடிய பழ வகைகள் நீர் வகைகள் பெரும்பாலும் நீர் வகை கொடுங்க தானம் பண்ணுங்கள் அதுதான் உங்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுது அப்படி பண்ணிட்டு நல்லது நடக்கும் நீர்நிலைகள் உள்ள மீன்களுக்கு உணவு கொடுங்க இதெல்லாமே உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்படுது கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்